இனிய வணக்கங்களுடன் சீதா பாரதி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற சிறுகதை மலையாள எழுத்தாளர் திரு வைக்கம் முகமது பஷீர் எழுதிய ஒரு மனுஷ்யன். வைக்கம் முகமது பஷீர் மிகச்சிறந்த மலையாள எழுத்தாளர். ஒரு வாசகன் மலையாள மொழியை வாசிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அவர் முதல் முதலா வாசிக்கக்கூடியது வைக்கம் முகமது பஷீர் அவர்களின் எழுத்துக்களாகத்தான் இருக்கும். ரொம்ப எளிய நடையில, குறைந்த சொற்கள்ல, ரொம்ப சின்ன சின்ன கதைகளாகத்தான் எல்லாமே இருக்கும். ஆனா வாசிக்கிறதுக்கு அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்கும். இப்போ நம்ம கிட்ட யாராவது ஒரு கதையை படி அப்படின்னு ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா முதல்ல அந்த புத்தகத்துல எத்தனை பக்கங்கள் இருக்கு அப்படின்னு தான் பார்ப்போம். பதினஞ்சு செகண்ட்ஸ் முப்பது செகண்ட்ஸ் இருக்கக்கூடிய ரீல்ஸ் தான் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆர்வத்தோடு இருக்கிறோம். இந்த மாதிரி அவசரமான இந்த உலகத்துல குறைஞ்ச நேரத்துல ஏதாவது நல்ல விஷயங்கள் கிடைக்குமா, அதை பார்க்கறதுக்கு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது அந்த காலத்திலேயே அப்படி சுருக்கமான சொற்கள்ல எளிய மொழி நடையில அழகழகான கதைகளை கொடுத்தவர் வைக்கம் முகமது பஷீர். அவருடைய மிகச்சிறந்த மிகப்பெரிய நாவல் அப்படின்னு நாம எடுத்துக்கிட்டோம்னா அது கூட அதிகபட்சம் எண்பது பக்கங்களாகத்தான் இருக்கும். இப்படி ரொம்ப சின்ன சின்ன கதைகளாக குறைவான சொற்கள்ல அவர் கதைகளை எழுதுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆரம்ப காலகட்டத்துல வைக்கம் முகமது பஷீர் அவர்கள் அவருடைய சிறுகதைகளை அந்த புத்தகங்களை அவரே கொண்டு விற்பனை செய்வாராம். அந்த மாதிரி பேருந்து நிலையத்துல யார்கிட்டயாவது அந்த புத்தகங்களை விற்பனை செய்யும் பொழுது அது ரொம்ப சின்ன சின்ன புத்தகமா இருந்ததுன்னா தான் விற்பனை செய்யறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். ஒரு புத்தகத்தை வித்துட்டு பக்கத்துலேயே நிப்பாராம் அவங்க வாசிக்கிற வரைக்கும். வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கதை நல்லா இருந்துச்சா அப்படின்னா அந்த புத்தகத்தை எனக்கே அன்பளிப்பா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவாராம். இப்படி ஒரு புத்தகத்தை நான்கு பேர்கிட்ட விற்பாராம். அதுக்காகத்தான் முதல்ல அப்படி குறைவான சொற்கள்ல கதைகளை எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அதுவே பயங்கரமான வரவேற்பை பெற்றது. இப்படி பஷீர் அவர்களின் சிறுகதைகளை மலையாள மக்கள் கிட்ட அறிமுகப்படுத்தியதுல பெரும் பங்கு டி சி கிழக்கே முறி அப்படிங்கிறவர் தான் சாரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல தான் பஷீர் அலை கேரளால முதன் முதலாக அடிக்க தொடங்கியது. அது எப்படின்னா, இந்த டி சி கிழக்கே முறி அவர்கள் ஒரு ரூபாய் புத்தகங்களா போட்டு பஷீர் அவர்களின் புத்தகத்தை எல்லார் மக் மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்தாராம். அதாவது வழக்கமான கடைகளை தவிர நிறைய கடைகள்ல பஷீர் அவர்களின் புத்தகங்கள் வந்து விற்பனை செய்யப்பட்டன. அப்போ சாதாரண மக்கள், ஒரு வீட்டில இருந்து ஒரு சால மீனும் கப்பக்கறியும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய மக்கள் கூட பஷீர் அவர்களின் எழுத்துக்களை வாசிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த எழுத்துக்கள்ல இருக்கக்கூடிய நகைச்சுவை உணர்வும் குறைவான சொற்கள்ல நல்ல சிறப்பான கருத்துக்களை அவரை சொல்லியிருக்கிறதும் மக்கள்கிட்ட பயங்கர வரவேற்பை பெற்றது. அப்படித்தான் பஷீர் அலை கேரளாவை ஆட்கொண்டது. கோழிக்கோட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மலையாளத்துல அவர் எழுதியிருக்கிறது அவ்வளோ அற்புதமா இருக்குமா. அதை முழுசா நாம உணரணும் அப்படின்னா மலையாள மொழி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனா மலையாள மொழி தெரியல அப்படின்னாலுமே அந்த மொழிபெயர்ப்புலையும் கிட்டத்தட்ட அந்த சாராம்சத்தை கொண்டு வர்ற மாதிரி கதைகளை மொழிபெயர்த்திருக்கிறாங்க. எல்லா கதைகளுமே படிக்கிறதுக்கு சுவாரஸ்யமா இருக்கும். அனல் ஹக் அப்படிங்கிற இந்த புத்தகம், இதுலயும் சிறப்பான கதைகள் இருக்கு. காலச்சுவடு பதிப்பகம் மூலமா வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு புத்தகம். பஷீரின் நாற்பது சிறுகதைகள் இருக்கக்கூடிய புத்தகம், இதுலயுமே தலை சிறந்த கதைகள் இடம்பெற்றிருக்கின்றன.
இதெல்லாமே கண்டிப்பாக படித்து பார்க்கலாம். படிக்க ஆரம்பிச்சோன்னா நம்மளால் நிறுத்தவே முடியாது. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற சிறுகதை முகமது பஷீர் அவர்கள் எழுதிய ஒரு மனுஷ்யன். கதைக்குள்ள போலாமா? இந்த கதை வந்து வைக்கம் முகமது பஷீர் அவர்களின் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம். அதை வந்து இப்படி கதையா எழுதியிருக்கிறாரு. ஒரு மனுஷ்யன், the man அப்படின்னு மொழிபெயர்க்கப்பட்ட சிறுகதை. தமிழ்ல ஒரு மனிதன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கதையில பார்த்தீங்கன்னா ஒருத்தர் அவருடைய வீட்டிலிருந்து, அவருடைய ஊர்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல வந்து வசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு பிழைப்புக்காக. அந்த ஊர்ல வந்து நிறைய கொள்ளைக்காரங்க, திருடர்கள், இந்த பிட் பாக்கெட்லாம் அடிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் நிலவிக்கிட்டு இருக்குது. அந்த ஊர்ல வந்து இவர் வசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு பிழைப்புக்காக. அவருக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியுமா? அப்ப அந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்குலாம் இங்கிலீஷ் மொழியை கற்றுக் கொடுக்கக்கூடிய, டியூஷன் எடுக்கக்கூடிய அந்த வேலை தான் அவர் பார்த்துட்டு இருக்காரு. அவர் சாயங்காலம் ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் டியூஷன் எடுப்பார். அடுத்த நாள் முழுக்க காலையிலையும் மத்தியானமும் தூங்கிடுவாராம். எதுக்காகனா சாப்பாடு செலவை மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பாதி நேரத்தை தூங்கியே கழிச்சிருவாராம். அப்புறம் நான்கு மணிக்கு எந்திரிச்சு திரும்ப அடுத்தது ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் டியூஷன் எடுப்பார். இப்படி தான் அவருடைய வாழ்க்கை போயிட்டு இருக்குது. ஒரு நாள் அவர் தூங்கி நாலு மணிக்கு எந்திரிக்கிறாரு. சரி, பக்கத்தில் போய் டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சட்டையை போட்டு மேலே ஒரு ஓவர் கோட்டும் போட்டுட்டு ஒரு பர்ஸ், அவருடைய பர்ஸில் பணத்தை எடுத்து பாக்கெட்டில் வச்சுட்டு அந்த கடைக்கு போகிறாரு. அங்கே போன உடனே ஒரு டீயும் சாப்பிட்டுட்டு ஒரு சப்பாத்தி அந்த மாதிரி ஏதோ ஒன்று சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்ச உடனே எவ்வளோ ரூபா அப்படின்னு கேட்குறாரு. இந்த கடையில் இருக்கிறவங்க வந்து பதினோரு ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாக்கெட்டில் கைவிட்டு பார்த்தா பர்ஸ் இல்லை. அந்த கடை முதலாளியை பார்த்து, ஐயோ என்னோட பர்ஸை காணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த ஊரே ஏற்கனவே நிறைய கொள்ளைக்காரங்க, அப்புறம் நிறைய பொய் சொல்லக்கூடிய ஆட்கள்லாம் நிறைஞ்ச ஊர் அப்படின்னு வேற முதல்ல சொல்லியிருக்கிறாரு பஷீர் அவர்கள். அப்போ அந்த கடை முதலாளி, தெரியுமே, இருக்காதுன்னு தெரியுமே, உன்ன மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்துருக்கிறேன், உடனடியாக இப்போ பதினோரு ரூபாவை எடுத்து வைக்கிறியா, இல்லைன்னா உன்னோட கண்ணை நோண்டவா அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, என் உண்மையிலே என்னுடைய பணம் வந்து காணாம போயிருச்சு அப்படிங்கிறத அவர் விளக்க முயற்சிக்கிறாரு. ஆனா அந்த கடை முதலாளியால அதை புரிஞ்சுக்கவே முடியல. எடுத்து வை உடனடியா பதினோரு ரூபாவை, யாரை ஏமாத்த பாக்குற, நான் தினசரி இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், எவ்வளோ பேரை பார்த்துட்டு இருக்கிறேன், யார்கிட்ட அப்படின்னு கோவத்துல பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறாரு. இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. சரி, எப்படியாவது அவர்கிட்ட ஏதாவது சொல்லணுமேன்னு சொல்லிட்டு, என்னுடைய ஓவர் கோட்டை நான் இங்க கழட்டி வச்சுட்டு போறேன், இதை வச்சுக்கோங்க, நான் எப்படியாவது ஒரு பதினோரு ரூபாய் எடுத்துட்டு வந்துடுறேன் வீட்டுல போய் அப்படிங்கிறாரு. சரி சரி கழட்டு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அவர் ஓவர் கோட்டை கழட்டி வச்சுட்டாரு. உன் சட்டையும் கழட்டு அப்படிங்கிறாரு. இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. அந்த கடை முதலாளியோடைய எண்ணம் என்ன அப்படின்னு அவருக்கு புரிஞ்சு போச்சு. இவரை ஒரு மாதிரி நிர்வாணமா ஆக்கணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல, பதில் பேச முடியல. கழட்ட போறியா, உன் கண்ணை பிடுங்கவா அப்படின்னு கேட்கிறாரு அந்த கடை முதலாளி. உடனே சட்டையையும் கழட்டிடுறாரு. பேண்ட்டை கழட்டு அப்படிங்கிறாரு. பேண்ட்டையும் கழட்டுறாரு. அந்த ஹோட்டல்ல நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே இவரை பார்க்குறாங்க, ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. ஆனா யாருமே இவருக்கு உதவி செய்யறதுக்கு தயாராகவே இல்லை. பேண்ட்டை கழட்டி முடிச்ச உடனே, உன்னோட ட்ரௌசரை கழட்டு அப்படின்னு சொல்றாரு அந்த கடை முதலாளி. அப்படியே கூச்சத்துல அவமானத்துல நடுங்கி போய் இவர் நிற்கிறாரு. ஆடை எதுவுமே இல்லாம நிர்வாணமா கண்களும் பிடுங்கப்பட்டு அந்த தெருவில் அவர் நடந்து போற மாதிரி அவருக்கு தோணுது. ஊரை விட்டு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கிறாரு. இப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா என்ன பண்ண முடியும்? அவரால் யோசிச்சே பார்க்க முடியல. பயத்துல அப்படியே ட்ரௌசர் கழட்ட ஆரம்பிக்கிறாரு. சுத்தி எல்லாருமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த ஹோட்டல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாரும் ஒரு மனிதன் நிர்வாணமாகிறத பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்களா? அங்க யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு உதவி பண்ணலாமே, ஒரு பதினோரு ரூபாவை தந்து என்னை காப்பாத்தலாமே அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா அதுக்கு யாருமே தயாரா இல்லை. அத்தனை கழுகு கண்களும் இவரையே பார்த்தபடி இருக்கின்றன. இவருடைய ட்ரௌசரை வந்து கழட்ட ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்துல ஒரு ஆள் நல்ல நாகரிகமான உடையெல்லாம் இல்லாம ரொம்ப சாதாரணமா அழுக்கு மாதிரி ஒரு உடையை போட்டுட்டு ஒரு சிகப்பு கலர்ல தொப்பியை வச்சுட்டு வந்து, ஐயா ஐயா கழட்டாதீங்க, நில்லுங்க, எவ்வளவு ரூபாய் வேணும் உங்களுக்கு? பதினோரு ரூபாய் தானே, நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினோரு ரூபாவை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அந்த கடை முதலாளி சரி சரி போ அப்படின்னு விட்டுடுறாரு. திரும்ப அவருடைய ஆடையெல்லாம் போட்டுட்டு வெளியே வர்றாரு. நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துனீங்க, இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்கவே மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. அப்புறம் அந்த காப்பாத்தின நபர் ஒரு பாலத்துக்கு கிட்ட இவரை கூட்டிட்டு போறாரு. பெரியவரே, இந்த ஊர்ல நிறைய கொள்ளைக்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அப்புறம் நீங்க என்னை சந்திச்சதையோ நான் உங்களுக்கு உதவி செஞ்சேன் அப்படிங்கிறதையோ யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறாரு. இவரும் சரிங்க சரிங்க அப்படிங்கிறாரு. அடுத்த நிமிஷம் இவர் ஒரு அழுக்கு உடை போட்டிருக்கிறாரு. அந்த அழுக்கு உடைக்குள்ள இருந்து ஒரு நாலஞ்சு பர்ஸ் எடுக்கிறாரு அந்த ஆளு. எடுத்து இதுல உங்க பர்ஸ் இருக்கா ஏதாவது அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த காப்பாத்தின நபர் யாரு அப்படின்னா அவர் ஒரு பிட் பாக்கெட் அடிக்கக்கூடிய ஒரு திருடன் தான். பார்த்தா இவருடைய பர்ஸும் இருக்குது. அந்த பர்ஸை எடுக்கிறாரு. உள்ள அவருடைய பணம் அப்படியே இருக்குது. அந்த திருடனா இருந்தாலும் கூட அவர்கிட்ட ஒரு நேர்மை இருக்குது, ஒரு அறம் இருக்குது. அந்த பணத்தை அவர் திருடலை, அப்படியே வச்சிருக்கிறாரு. ஆனாலும் இவருக்கு மனசுக்கு ஏதோ தோணுது, சரி கடவுள் உன்னை காப்பாத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னுடைய பர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. கிளம்பி கொஞ்ச தூரம் நடந்து வந்தோன்னு யோசிக்கிறாரு, ஐயோ அவன்கிட்ட பேர் என்ன அப்படிங்கிறத கேட்க மறந்துட்டோமே அப்படின்னு. திரும்ப மனசுக்குள்ளே அவர் சொல்லிக்கிறாரு, கண்டிப்பா அவனுடைய பெயர் கருணையா அப்படிங்கிறதா தான் இருக்கணும், அவனுடைய பெயர் கருணை தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போறாரு. அதோட இந்த கதை முடியுது. அவன் ஒரு திருடன். அவனை திருடனா நினைக்கவே இவருக்கு தோணலை. ஏன்னா அவன் செஞ்ச விஷயம் அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம், அவ்வளோ கருணை நிறைஞ்ச ஒரு விஷயம். அந்த ஹோட்டல்ல அத்தனை பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட உதவி செய்ய முன் வரல. ஆனா ஒரு திருடனா இருந்த சமயத்திலையும் கூட அவனுடைய கஷ்டத்தை உணர்ந்து உதவி செய்யறதுக்காக அந்த திருடன் வந்திருக்கிறாரு. அதனால அவனுடைய பெயர் கண்டிப்பா கருணையாகத்தான் இருக்கும் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு.
ரொம்ப அழகான ஒரு கதை. வைக்கம் முகமது பஷீர் அவர்களினுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவமாக கூட இருக்கலாம். அவரே ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். அதையே அவர் இந்த மாதிரி ஒரு கதையாகவும் எழுதியிருக்கிறாரு. இப்படி வாழ்வின் கீழ் நிலையில இருக்கக்கூடிய மனிதர்கள், திருடர்கள், பிட் பாக்கெட் அடிக்கிறவங்க, சீட்டாடிகள், இப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களையும் தன்னோட கதைகள்ல வந்து அற்புதமா பதிவு செஞ்சிருப்பாரு வைக்கம் முகமது பஷீர் அவர்கள். சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள்ல யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. கெட்டவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம், அவங்களுக்குள்ளதான் உயர்வான குணங்கள் நிறைய இருக்கும். நல்லவங்க நினைச்சு பழகிட்டு இருப்போம், அவங்களுக்குள்ள நிறைய வஞ்சக எண்ணங்களும் தீய எண்ணங்களும் ஒளிஞ்சிருக்கும். இப்படி மனிதர்களுக்குள்ள இருக்கக்கூடிய குணங்களை வெளிக்கொண்டு வரக்கூடிய எழுத்துக்கள் தான் பஷீர் அவர்களின் எழுத்துக்கள். அவருடைய கதைகள் எல்லாமே இப்ப நான் சொன்ன இந்த கதை மாதிரி தான் ரொம்ப சுவாரஸ்யமான கதைகளாக இருக்கும். கண்டிப்பா படிச்சு பாருங்க. இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் இவை போன்ற சுவாரஸ்யமான சிறுகதைகளுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது சீதா பாரதி. நன்றி, வணக்கம்.